கோவையில் ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்டம் சார்பாக சைபர் சாம்பியன்ஸ் எனும் சைபர் கிரைம் குறித்த பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்டம் சார்பாக பள்ளி மாணவர்களின் நலன் கருதி சைபர் பாதுகாப்பு மற்றும் சைபர் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சைபர் சாம்பியன்ஸ் எனும் விழிப்புணர்வு நிகழ்வு தொட்டிப்பாளையம் பிரிவில் உள்ள டாக்டர் தசரதன் சர்வதேச பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பல்வேறு ரோட்டரி சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்ட இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மூன்றாயிரத்தி இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் மூத்த வழக்கறிஞர் சுந்தர வடிவேலு கலந்து கொண்டார்.
Rotary District three two zero one உடைய சார்பில் டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல் வந்துட்டு அவங்க கொடுத்த இந்த வென்யூவில் சைபர் கிரைம் பற்றி awareness amongst the students, school students இன்னைக்கு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். ஐ எக்ஸ்ப்ளோர் ஃபவுண்டேஷன் வந்துட்டு எங்களுடைய பார்ட்னர்ஸ். இவங்க வந்துட்டு அவங்களுடைய ஃபேக்கல்டிஸ் மூலமாக கரெக்டாக வந்து நமக்கு வந்துட்டு சைபர் கிரைமில் நடக்கக்கூடிய விஷயங்கள், இந்த அவேர்னஸ். ஏன்னா அந்த இளைஞர்கள் வந்துட்டு சைபர் கிரைமை பற்றி அதிகமான ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு சர்க்கம்ஸ்டன்சஸ் இங்கே ப்ரிவைல் ஆகிட்டு இருக்கு. மேடம் கரஸ்பாண்டன்ட் மேடம் இருக்காங்க, டாக்டர் தசரதா மெமோரியல் ஸ்கூல். அவங்க சொல்லக்கூடும், இங்கே இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மாணவிகள் சமயங்களில் அவங்களுக்கு எதுவும் புரியாது. ஒவ்வொரு சமயம் தாய் தகப்பனாரும் இதை பற்றி அவ்வளவா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இதை பற்றி தெரியறதுக்கு நியாயம் இல்லை. ஒரு மாதிரி ஒரு state, a state of no knowledge with regard to cyber crimes. இப்படி இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் தான் நம்ம வந்துட்டு இந்த சைபர் கிரைம் நாலேஜை பற்றி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ராபகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு Rotary District three two zero one, இந்த Rotary District three two zero ஒன்ன்றது வந்துட்டு Coimbatore city, Palakkad district, Thrissur district, Ernakulam district, Cochin city, Idukki district. இதில் இருக்கக்கூடிய எட்டாயிரம் ரோட்டரி மெம்பர்ஸை உள்ளடங்கியது தான் district three two zero one. இந்த எட்டாயிரம் ரொட்டேரியன் சார்பாகத்தான் இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த சைபர் கிரைம் அவேர்னஸ் ப்ரோக்ராம் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம். இந்த மாதிரி ப்ரோக்ராம் நம்ம கோயம்புத்தூரில் பல இடங்கள்ல நடத்துறதுக்கு இருக்கிறோம். இதே மாதிரி பாலக்காடு, திருச்சூர், கொச்சின், எர்ணாகுளம் மற்ற எல்லா இடத்துலையும், இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் எல்லா இடத்துலையும் நடத்துறதுக்காக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம். இது நல்ல முறையில் நடக்கும். மொத்தத்தில் ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாலேஜையும் ஸ்கில்லையும் அதே சமயத்தில் இந்த அவேர்னஸையும் கொண்டு போகணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கம். இந்த அமைப்பு வந்துட்டு ரோட்டரி வந்துட்டு இதை வந்துட்டு முன்னிறுத்தி நடக்குது நடத்துது. இதில் வந்துட்டு எல்லாரும் எங்களுக்கு கை கொடுக்குறாங்க. ஸ்கூல்ஸ், ஸ்கூலை சார்ந்தவர்கள், அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், மாணவர்கள், மாணவிகள் மற்றும் I explore foundation knowledge partner எங்களுக்கு.